எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். துயரமெல்லாம் புரிந்திடும் தெய்வம் அவர், உன் பாரம் சிலுவையில் சுமந்தாரே. கவலைகள் அவரிடம் சொல்லிவிடு, கண்ணீர் யாவையும் துடைத்திடுவார். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே, கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு மட்டும் எப்போதும் சோதனையா என்று பயந்து கலங்கி பின்னிட்டு சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் போகும் வழியை அறிவார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா. அவர் நீங்கள் போகிற வழியை அவர் என்ன செய்வார்? அறிவார். எங்கே போகிறீங்க, எங்கே வாரீங்க, என்ன பிரச்சனையில் இருக்கீங்க, என்ன பாடில் இருக்கீங்க, அவர் அறிவார். மனுஷங்க அறிய மாட்டாங்க, அவர் அறிவார் பாருங்க. ஹல்லேலூயா. ஆனால் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன்னு சொன்னார் யோபு. பொன்னாக விளங்கினார் பாருங்க, பொன்னாக விளங்கினார். ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே நடந்துச்சு. அவர் இப்போ என்னை சோதிக்காரு. ஹல்லேலூயா. சோதித்த பின் பொன்னாக விளங்குன்னு சொன்ன யோபு கர்த்தர் என்ன பொன்னாக விளங்க வச்சார். நீங்களும் வாயை திறந்து சொல்லுங்க, இந்த காலை வேளையில் நான் போகிற வழியை அவர் அறிவார். நான் படுற கஷ்டத்தை அவர் அறிவார். நான் அனுபவிக்கிற தீமையை அவர் அறிவார். நான் அனுபவிக்கிற அவமானத்தை அவர் அறிவார். நான் அனுபவிக்கிற கடனை அவர் அறிவார். அவர் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். காலையில் ஒரு சமாதானம் வந்துடும் பாருங்க, சமாதானம் வந்துடும். அப்படியே யோபை விட்டுட்டாரா? முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். உங்களுடைய வாழ்க்கை முன்னிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கட்டுமே, கர்த்தர் பின்னிலைமை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை ஆமென், நான் எனக்கு காலம் முடிந்துட்டு வயதெல்லாம் தாண்டிட்டு இனி எங்கே ஆசீர்வதிக்கப்பட போகிறேன் சொல்லலாம். உங்கள் பிள்ளைகளோட ஆசீர்வாதத்தை பார்க்க உங்களை வைப்பார். நீங்கள் அனுபவிக்காத நன்மைகள் உங்கள் பிள்ளைகள் அனுபவிப்பார்கள். உன் சந்ததி மேல் ஆவியையும் உன் சந்தானத்தில் ஆசீர்வாதத்தை ஊற்றுன்னு வசனம் சொல்லுது பாருங்க. அதை ஊற்றி கர்த்தர் உங்களை பார்க்க வைத்து கர்த்தர் உங்களை துதிக்க வைப்பார். சோர்ந்து போகாதங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. நீ பொன்னாக விளங்குவீங்க. சோதித்த பின் பொன்னாக விளங்குவீர்கள்.
அவர் தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினால் பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். திராணிக்கு மேலாக என்னோடு சேர்ந்து பாடல் பாடுவீங்களா? எழும்புங்க, காலைல வேலை பாடுங்க, துதிங்க. அதிகாலை தேடின கண்டடைவான். அல்லேலூயா. செபிங்க சகோதரர், எழும்புங்க சகோதரன் சகோதரிகளே. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். அல்லேலூயா. சொல்லுங்க வாயை திறந்து. அல்ல, திராணிக்கு மேலே எங்கள் அப்பா சோதிக்கப்பட நீ விடவே மாட்டார். தப்பிச் செல்ல வழி உண்டாக்குவார். அதை தாங்கி கொள்ளவும் தப்பிச் செல்லவும் எத்தனை வழி உண்டாக்குவார். அந்த ராஜாதி ராஜா என் வீட்டில் உலாவி கொண்டிருக்கிறார். அவர் தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரையே சோதிக்கிற சோதனைக்காரன் வந்தான். அவன் பேரே சோதனைக்காரன் பாருங்க. நீங்கள் சோதனைக்காரன் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களை சோதனை பண்ணுறானா, நீங்கள் பயந்து கலங்கிறாதங்க, பின்னிட்டு பாத்துறாதங்க. அல்லேலூயா. இன்னும் துதிப்பேன், இன்னும் ஜெபிப்பேன், நான் பொன்னாக விளங்கும். அது உண்மை. சபலபரி கதூர் விக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றுமே இல்லை என்று ஏங்கி நீ தவித்திடாதே. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஏங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? சொந்த பிள்ளையை தந்தவராம், மற்ற எல்லாமும் அருளிடுவார். அவர் நாமம் எல்ரோய், நம்மை எந்நாளும் காக்கின்றவர். கைவிடப்படுவதில்லை, நீ ஒடுங்கி போவதில்லை. ஓகோ கைவிடப்படுவதில்லை, நீ ஒடுங்கி போவதில்லை. எல்லா நெருக்கமும் மாறிடும் நேரம், நம் சுகவாழ்வு துளிர்த்திடும் காலம். கலங்காதே என்றும் திகையாதே இன்னா அழைத்தவர் முன் செல்கிறார். ஹல்லேலூயா. சந்தோஷம் பாடுங்க. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. ஆவியானவரை கூப்பிடுவீங்களா காலை வேளையில்? ஆவியானவரே நீங்கள் வாங்க, ஆவியானவரே வாங்க, என் வீட்டில் அசைவாடுங்க. நாங்கள் போகிற வர இடம்லாம் நீங்கள் வாங்க. இந்த புதிய நாட்களை ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்க, பாதுகாப்பு தாங்க, வாகனத்துக்கு பாதுகாப்பு, எங்கள் பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, வீட்டில் எல்லாருக்கும் ஒரு பலத்தை பாதுகாப்பு அனுப்புங்க. காலைல எழுப்பி நீங்கள் சொல்லுங்கள், வாயை திறந்து சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் வீட்டில் அசைவாடுவா. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகாலையில் தேடுகிறவன் கண்டடைவான் வசனம் சொல்லுது பாருங்க. நீ காலை வேளை எழும்பி ஜெபித்து அவரை தேடுங்க.
அல்லேலூயா. அவர் புது கிருபை தருவார், புது ஆசீர்வாதத்தை தருவார் பாருங்க, புது பலனை தருவார். அல்லேலூயா. அதிகாலை எழும்பி செபித்து பாருங்களேன், உங்களுக்கு புது பலன், புது கிருபை. அல்லேலூயா. அந்த ஆசை சொல்லி முடியாது பாருங்க. அல்லேலூயா. ஒரு மணி நேரமாவது செபிக்க கூடாதுன்னு கர்த்தர் கேட்காரு. அல்லேலூயா. அன்னைக்கு யோர்தானை பார்த்து பின்னிட்டு அவங்க திரும்பலை பாருங்க. அல்லேலூயா. அது காலை வச்ச உடனே அது ரெண்டாக என்ன செஞ்சிட்டான், பிரிந்து நின்றுச்சான். அதை கடந்து போனாங்களாம். யோர்தான் வருதே பிரச்சனை பாடுன்னு சொல்லி சோர்ந்து போகாதங்க. நீங்கள் அதில் காலை வைங்க. நான் இன்னும் செவிப்பேன், இன்னும் துதிப்பேன். இந்த பிரச்சனையை என்னை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பிரச்சனையை நான் மிதிக்கிறேன். இந்த பிரச்சனை பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்கிறேன் சொல்லுங்க. அல்ல இல்லை, அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பும். நீங்கள் பின்னிட்டு திரும்ப வேண்டிய தேவையில்லை. யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச. அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகாலை நேரம் அப்பாவும் பாதம் ஆர்வமாய் வந்திருக்கிறே. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி. எழும்புங்க, துதிங்க, தேவனுக்காக ஓடுங்க. அல்ல குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பா, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா. நீங்கள் சோதித்த பின் பொன்னாக விளங்குவீங்க. நீங்கள் போகிற வழியை கர்த்தர் அறிவார். நீங்கள் வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் அறிவார். மனுஷங்க பார்க்காம இருக்கலாம். நீங்கள் வடிக்கிற கண்ணீரை கணவன் பார்க்காம இருக்கலாம். நீங்கள் வடிக்கிற கண்ணீரை மனைவி பார்க்காம இருக்கலாம். நீங்கள் வடிக்கிற கண்ணீரை பிள்ளைகள் பார்க்காம இருக்கலாம், பெற்றோர் பார்க்காம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அறிவார், கர்த்தர் அறிவார். அதில் ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். சிரிக்கிற கர்த்தர் காலத்தை வச்சிருக்கிறார், உங்களை சிரிக்க வைப்பா. அதில் நட ஒரு காலம் உண்டு, பிடுங்க ஒரு காலம் உண்டு பாருங்க. அதில் பயந்து கலங்கி சோர்ந்து போகிறாதாங்க. அந்த வார்த்தையை சொல்லுங்க. அதில் நான் போகிற பாதையை அவர் அறிவார். என்னை சோதித்தவன் பொன்னாக விளங்கும் நானே குடும்பமும். ஆமென், அல்லேலூயா. இடங்கொள்ளாமற் போட்டு அவர் ஆசீர்வாதி பாருங்க. ஆராய்ந்து முடியாத, எண்ணி முடியாத அற்புதங்களை அவர் செய்வாராம் பாருங்க. ஏன்னா ஆராய்ந்து முடியாத பாடுகள், எண்ண முடியாத உபத்திரம் அனுபவிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தே ஆவார். அல்லேலூயா. அல்ல என் வாழ்க்கையெல்லாம் பாருங்க, இப்படிதான் அழுங்க. ஆண்டவரே, நான் போகிற பாதையை யாருக்குப்பா தெரியும்? எல்லாரும் நக்கல் பண்ணுறாங்கப்பா, சிரிக்கிறாங்கப்பா, கேலி பண்ணுறாங்கப்பா, நீங்கள் மட்டும்தான் அறிவிருப்பான்னு சொல்லி அழுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லே. நம்பிக்கையுடைய சிறு ஹரனுக்கு திரும்புங்க, ரெட்டிப்பா நன்மை தருவேன், இன்னைக்கே தருவேன். ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். உங்கள் வீட்டில் வெற்றி கொடி பறக்கும், ஜெய கொடி பறக்கும். புதிய நாள் ஆசீர்வாதத்தை பாதுகாப்பை தந்து ஆசீர்வதிப்பார்.
நீங்க பொன்னாக விளங்குவீங்க. ஏசப்பா நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா நன்றிப்பா, இந்த புதிய நாளுக்காக நன்றிப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ரத்த கோட்டைகளை வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. குடும்பங்கள் போகிற வர்ற இடமெல்லாம் வாகனத்துக்கு பலத்த பாதுகாப்பு, சிலிண்டருக்கு பாதுகாப்பு, வீட்டில் எல்லா பொருள்கள் மேலே பாதுகாப்பு, பிள்ளை போகிற வர்ற இடமெல்லாம் பாதுகாப்பு. அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகள் இறங்கட்டும் சுவாமி. இப்படி வல்லமை வல்லமை இறங்கட்டும். உங்கள் அக்கினி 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 ரிபா லபா ரபா ஷபா லதா ரகா தூ ரிவிகர சந்தல தீகா தூ ரிவிகரபா. அல்லேலூயா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, அக்கினி வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்லையும் மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. ஆமென். சோதித்தபின் பொன்னாக உம்முடைய பிள்ளைகள் விளங்க வைப்பீராக இயேசப்பா. நன்றி இயேசப்பா. பயந்து விடாதபடி இருக்க பிரச்சனை எழும்பி துதிக்க ஆமென் ஸ்தோத்தரிக்க வைப்பீராக தகப்பனே. அன்னை யோபை ஆசீர்வதித்தது போல ஆசீர்வதிங்க இயேசப்பா. உங்க வீட்டில் இன்னைக்கு ஜெயக்கொடி பறக்கட்டும், தோல்வி கொடி இல்லைப்பா, ஜெயக்கொடி பறக்கட்டும். ஆள ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்க இயேசப்பா, ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்க. அதிசயங்களை காணப்படுங்க. பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள்ள வழி நடத்து இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.